Hello my dear friends, welcome back to MSLOVEPH channel. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம யூடியூப்போட செகண்ட் மந்த் சேலரி வந்து கிரெடிட் ஆகிடுச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இதுக்கப்புறம் சப்போர்ட் பண்ண போகிற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு விசேஷத்தை தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா உங்களையும் எங்கள் வீட்டில் ஒருத்தராக நான் நினைக்கிறேன், சரிங்களா? வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அம்மா அப்பா வீட்டோடைய புதுமனை புது விழாக்கு தான் இப்போ கூடுவாஞ்சேரியிலேருந்து செஞ்சிக்கு கிளம்பி போயிட்டு அதுக்கப்புறம் அங்கெல்லாம் போய் என்னெல்லாம் பண்ணோம் அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் நானும் எங்கள் அக்காவும் சேர்ந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் ஒன்றா போயிருக்கோம். ஸோ இந்த ட்ராவலையும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ லாஸ்ட் டைம் நிறைய பேர் வந்து என்ன கொஷின் கேட்டிங்கன்னா, வண்டியில் நீ தான் முன்னாடி உக்காருவியா, உனக்கு தகுதி இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னா கேட்டிங்க. ஸோ நான் வந்து என்ன தான் பின்னாடி போய் உட்காருன்னு சொன்னாலும் எங்கள் அக்கா வரமாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காதுன்னு சொல்லுவாங்க, குழந்தைய வந்து மெயின்டைன் பண்ண முடியாதுன்னு சொல்லுவாங்க. தம்பி வந்து முன்னாடி தான் வந்து சேட்டை பண்ணுறான், முன்னாடி தான் உட்காருவேன்னு சொல்லி. ஸோ இதை எவ்வளோ சொல்லி யாருக்கும் புரிஞ்சிக்க தெரியல. ஸோ புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்கோங்க. என்னோடய லைஃப் நான் தான் ஃப்ரெண்ட்ஸ் வாழணும், நீங்கள் வந்து வாழ போகிறதில்ல. ஸோ அதை மட்டும் நான் வந்து உங்கள்கிட்ட சொல்லிக்குவேன். இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்து கிளம்பியாச்சு. அப்புறம் வர வழியில் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வாங்கிக்கிட்டோம். ஏன்னா நாங்கள் கிளம்புனது பார்த்திங்கன்னா 10 மணிக்கு வீட்டில் இருந்து. ஸோ அதனால் சாப்பாடெலாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ்லாம் அம்மா வீட்டுக்கு தேவையான ஃப்ரூட்ஸ்லாம் வந்து நின்று வாங்கிட்டுருக்கோம். ஸோ இப்போ அக்கா தான் வந்து உள்ள கடைக்குள்ளே போய் வாங்கிட்டுருக்காங்க. நானும் மாமா வெளியே நின்றுட்டுருக்கோம். ப்ளூ கலர் சாரீ தான் ஃப்ரெண்ட்ஸ் அக்கா அவங்க வந்து பழம் வாங்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா டாட்டா ஏசியில் தான் வந்து போயிட்டுருக்கோம். இந்த டாட்டா ஏசி எப்படி நான் வாங்கினேன்னா யூடியூப்போட மணியில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இஎம்ஐயில் போட்டு இனிஷியல் பேமெண்ட் கட்டி வாங்கியிருக்கோம். ஸோ இது வந்து கூடிய சீக்கிரம் ஒரு பெரிய வீடியோவாக வரப்போகுது. ஸோ அதை பற்றி நான் சொல்கிறேன். அப்புறம் தம்பிக்கு ட்ரெஸ் எடுக்கலான்னு போனேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ட்ரெஸ்ஸு சொதப்பலாக ஆகிடுச்சு. ஆசை ஆசையாக எடுத்துகிட்டு வந்தேன். ஏன்னா தம்பிக்கு வந்து அந்தளவுக்கு ரிச்சாக இது வரைக்கும் ஒரு ட்ரெஸ் கூட நான் எடுத்ததே கிடையாது. எல்லாமே 1 கிலோவில் தான் எடுப்பேன், உங்களுக்கு தெரியும். ஒரு பனியனோட விலையை 3 ரூபாய் 7 ரூபாய் அந்த மாதிரி எடுப்பேன். ஸோ ஆனால் வந்து எடுக்க போயிட்டு எடுத்துகிட்டு வந்த ட்ரெஸ்ஸும் சைஸ் பத்தவே இல்லை, போட முடியல, மனசு கஷ்டமாகிடுச்சு. அதுக்கப்புறம் செம்ம டயர்டு. வழக்கம் போல் ட்ராவல்னாலே எல்லோரும் வந்து காஃபி டீ வந்து கண்டிப்பாக குடிப்போம். ஸோ ஏன்னா தூக்கம் போகிறதுக்காக, டயர்ட் போகிறதுக்காக. ஸோ அந்த மாதிரிலாம் யாரெல்லாம் வந்து குடிப்பீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அவங்க எல்லாம் அக்கா பார்த்தீங்கன்னா வேறு டேபிளில் உட்காந்துட்ருக்காங்க. எப்பயுமே அப்படி தான் வந்து அவங்க தனிமையாக தான் போவாங்க. அதை நான் வந்து நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். இப்போயும் நீ ஏம்மா உங்கள் வீட்டுக்கார் பக்கத்தில் உட்காரு, உனக்கு தகுதி இல்லை கேட்டுடாதீங்க. என்ன தகுதி ஃப்ரெண்ட்ஸ் வேணும்? வாழ்க்கைன்னு ஆயாச்சு, எனக்கு 2 குழந்தை ஆயாச்சு, அவர் தான் எனக்கு வீட்டுக்கார், அவர் கூட உட்காந்து சாப்பிடக்கூடாது, வண்டியில் போகக்கூடாது, என்னென்னவோ சொல்கிறீங்க. அப்படி என்ன உங்களுக்கு பொறாமை எனக்கு தெரியவே இல்லை. அந்த கமெண்ட்ஸ் கொடுக்குறவங்கள மட்டும்தான் சொல்கிறேன், என்னோடய அன்பான நண்பர்களை கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் இங்கே கொஞ்சம் எனக்கு ஜாலியாக இருந்துச்சு. ஏன்னா ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கும்போது கால் செம்ம வலி, கொஞ்சம் ரிலாக்ஸாக வந்து காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து திரும்பவும் வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப தூரத்தில் ஒரு வழியில் ஸ்டாப் பண்ணிவிட்டு நாங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துகிட்டு சாப்பிட்டோம். பாருங்கள் வண்டி ஓட்டிகிட்ருக்காரு. இந்த வண்டியில் தான் நாங்கள் வந்து இப்போ போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
அம்மா வீடு கிட்ட வந்து நெருங்கிட்டோம். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மணி ஒரு 2 மணி ஆகிடுச்சி. புதுமனை புது விழாவில் வந்து பொம்மைலாம் கொளுத்துவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் கரெக்டாக கொளுத்தி முடிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து போக ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப அன்டைமாக இருந்துச்சு. இருந்தாலும் வந்து ஃபங்க்ஷன்றதால சொந்த பந்தம் எல்லாமே முழிச்சிட்டு சந்தோஷமாக தான் இருப்பாங்க. நைட்டு முழுக்க கண்டிப்பாக முழிச்சு தான் ஆகணும். ஸோ நான் இப்போ டயர்டாக பேசும்போதே உங்களுக்கு தெரியும் அந்தளவுக்கு ஹெவியாக ஒர்க் இருக்கும். ஸோ அம்மாவுக்கு வந்து கூடமாட வேலை செஞ்சுட்டு எல்லா திங்ஸும் ஏற கட்டி வச்சுட்டு போயிடலாம் அப்படி சொல்லி ஒரு 3 நாள் ஸ்டே பண்ணலாம் தான் நானும் எங்கள் அக்காவும் வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், லைட்டிங்ஸ்லாம் வந்து பயங்கரமாக இருக்கா. அதுதான் அப்பா வீடு வந்தாச்சு. அம்மா அப்பா வீட்டுக்கு வந்து இப்போ நாங்கள் வந்துட்டுருக்கோம். ஸோ வழியில் வந்து இப்போ யூட்டர்ன் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் உள்ளே போனதுக்கப்புறமே கொஞ்சம் காஃபிலாம் குடிச்சிட்டு தண்ணிலாம் குடிச்சிட்டு கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து கோலம் போடுற பிளானே எனக்கு இல்லை. சடனாக பார்த்தீங்கன்னா அங்கே எல்லாருமே இதுக்கு முன்னாடி செம்மையாக காலையிலேருந்து வேலை செஞ்சதுனால டயர்டாக இருந்தாங்க. அதனால் எனக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் கோலம் போடுறது. என்னால் முடிஞ்சது அர்ஜென்ட்டாக ஏதோ என் மைண்டுக்கு தோணுன ஒரு ரங்கோலியை போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எதை பார்த்துமே போடல, எனக்கு எங்கெங்கே இழுக்கணுமோ அதெல்லாம் வந்து இழுத்து நான் அழகாக போட்டுட்டேன். அதுக்கப்புறம் காலையில் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா எல்லோரும் வேகமாக குளிச்சுட்டு கோலம் போட்டு முடித்த உடனே ஐயர் வருவேன்னு சொன்னாங்க. அதனால் நான் என்ன பண்ணேன்னா கோவிலுக்கு வந்து எல்லோரும் கிளம்பணும். அத்தனை மணிக்கு வந்து குளிச்சுட்டு எல்லாம் வேகமாக கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ப்ளூ கலர் ஷர்ட் போட்டிருக்குது என்னுடைய நடு தாய் மாமா, ரொம்ப பிடிக்கும் அவர் எனக்கு. இந்த ப்ளூ சாரீ எனக்கு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுவும் நம்ம என்னென்ன கலெக்ஷனில் இருந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கின. ரொம்ப சூப்பராக மடிப்பு வந்து செம்மையாக வருது. ஃப்ரீ ப்ளீட்டிங் எடுத்த மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாக இந்த மணப்பொண்ணெல்லாம் கட்டினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு மடிப்பு. எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு, டக்குன்னு கட்டிடுற மாதிரி இருந்துச்சு. பயங்கர சாஃப்டாக இருக்குது அந்த சாரீ. ஸோ உங்களுக்கு யாருக்காவது விருப்பப்பட்டீங்கன்னா கமெண்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களை வந்து எப்படி காண்டாக்ட் பண்ணணும்னு சொல்கிறேன். ஸோ எல்லாருமே ஃபேமிலியோடு ஜாலியாக ஒன்றா போகும்போது செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. இருந்தாலும் நான் மட்டும் எப்பயுமே எங்கேயுமே ஒரு ஸ்டெப் வந்து ஒதுங்கியே இருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் பேசுவாங்க தான், என் மனசுக்குள்ளே ஒரு கில்ட்டி ஃபீலிங்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ எல்லோரும் முன்னாடி போகிறாங்களா, நான் மட்டும் பாருங்கள் லாஸ்ட்டில் வந்துட்டுருப்பேன். நான் தான் வீடியோ எடுக்கிறேன். ரொம்ப இன்வால்வ் ஆக மாட்டேன், ஒரு மாதிரி லைட்டாக வச்சுக்குவேன். ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் என்னை வந்து யாருக்கும் பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் நான் வந்து குட்டி ஸ்கூலெலாம் நான் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும்தான் எனக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஹாப்பி எந்த ஃபெஸ்டிவல் போனாலுமே. அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோமாதாவை வந்து வீட்டுக்குள்ளே வந்து அழைச்சிட்டு போவாங்க. அழைச்சிட்டு போய் திரும்ப வந்து கோமாதா உள்ளே போய் திரும்ப வந்து வெளியே வருவாங்க. அதுக்கு முன்னாடி வந்து ஐயர் வந்து கொஞ்சம் அவர் பரிகாரம்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து செய்யணும். பச்சை கலர் சாரீ வந்து அம்மா, அப்பா வந்து ஒயிட் கலரு ஷர்ட் போட்டிருக்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் அப்பா. நான் கொஞ்சம் வந்து கிளிப்பிங் எல்லாமே ஸ்பீட் பண்ணியிருப்பேன். எதனால் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப நேரம் ஆகும். ஸோ அதனால் வந்து நான் ஸ்பீட் பண்ணியிருக்கேன். தப்பாக எதுவும் நினச்சிக்காதீங்க. ப்ராசஸ்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. நடந்து முடிஞ்சதுக்கப்புறமா அதுக்கப்புறமா கோமாதாவை பிடிச்சிட்ருக்கவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணாவோட ஒய்ஃப், எங்கள் அண்ணியோட அம்மா அப்பா தான். ஸோ அவங்களும் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சொந்தம் தான். ஸோ அவர் தான் வந்து இப்போ கோமாதாவை உள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. ஆனால் பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், டைல்ஸ்லேயுமே வந்து அழகாக நடந்து அழகாக வந்துட்டாங்க அவங்க. எங்களுக்கு பயம் எடுத்துக்கிச்சு டைல்ஸில், ஏன்னா வழுக்கி விழுந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு விழலை, ரொம்பவே வந்து அழகாக நடந்து வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் வந்து கோயிலேருந்து எடுத்துகிட்டு வந்த திங்ஸ் எல்லாத்தையும் வந்து வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு போக ஆரம்பிச்சிட்டோம். வீடு எப்படி இருக்குன்னு மறக்காமல் எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஹோம் டூர் வந்து எல்லாமே ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ணதுக்கு அப்புறம் போடுறேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ரொம்ப ஸ்பெஷலான முகூர்த்த தினம் போல். ஸோ அதனால் ஐயர் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே எல்லாமே பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. நாங்களுமே வந்து எல்லாமே நல்லபடியாக போச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு சந்தோஷம் என்னென்னா, நாங்கள் ரொம்ப பேரெல்லாம் வந்து இன்வைட் பண்ணலை, கொஞ்சம் பேர் தான் இன்வைட் பண்ணியிருந்தோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க பேர் வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இருக்கக்கூடியவங்க எல்லாமே வந்து அம்மா கூட பிறந்தவங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அப்பா கூட பிறந்தவங்க வந்து ஒருத்தவங்க மட்டும்தான் வந்திருந்தாங்க. மற்ற யாரையும் இன்வைட் பண்ணவும் மாட்டாங்க, அவங்க வரவும் மாட்டாங்க அந்த மாதிரி. ஸோ எங்கள் தாத்தா பாட்டி வந்திருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அம்மாவும் அப்பாவும் வந்து மாலைலாம் மாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. மாற்ற ஆரம்பிச்சுட்டு ஐயர் வந்து அவரோட ஸ்லோகம் எல்லாமே சொல்ல ஆரம்பித்தார். சொல்ல ஆரம்பிச்சிட்டோன்னே இவர் தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் அண்ணா. எல்லோரும் பார்த்துக்கோங்க. எங்கள் அண்ணா வந்து நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஆள் அவங்க தான். லைட்டாக மொட்டை அடிச்சுட்டு ஆரஞ்சு கலர் ஷர்ட்டு. நான் திரும்ப ஏதாவது கிளிப்பிங்கில் காட்டுறேன் சரிங்களா. வேஷ்டி போட்டிருக்காங்களா அவங்க தான். இவங்க வந்து என்னுடைய சின்ன அத்தை, எங்கள் அப்பாவோடைய தங்கச்சி. பெரிய அத்தை பையனை தான் நாங்கள் வந்து கல்யாணம் பண்ணியிருக்கோம். எங்கள் அப்பாவோட அக்கா பையனை. இவங்க வந்து தங்கச்சி ஃப்ரெண்ட்ஸ். இவங்க வந்து எனக்கு சின்ன மாமியார். ஸோ இவங்க வந்து சின்ன வயசுலேருந்து என்னை ரொம்ப பாசமாக வளர்த்த ஒரு செல்ல அத்தை. சண்டைலாம் போடுவேன் நான் அவங்க கூட அன்பாக. ஸோ அந்த அவங்கள பார்க்க எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னென்னா எல்லோரும் அவங்க வீட்டில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து பேரை சொல்லி சொல்லி கொடுத்தாங்க. இந்த மாதிரி கொடுக்கும்போது என் பேரை சொல்லலை. அது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா இப்போ நாங்கள் நகை எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கோம். அந்த நகைக்கு வந்து கடன் அடைக்க நான் காசு கண்டிப்பாக வந்து கொடுப்பேன் சம்பாரிச்சு, ஓகேங்களா. இப்போ யூடியூப் சேலரியுமே நான் வீட்டுக்கு தான் கொடுத்துருக்கேன். ஆனால் அந்த பேர் சொல்கிறதுக்கு கூட என்ன இருக்குது அப்படின்னு எனக்குள்ள ஒரு கேள்வி, அவ்வளோதான். யாருக்குமே சொல்லுன்னு கூட சொல்கிறதுக்கு என்னை வந்து ஞாபகம் வரலை. அதுக்கு என்னை கூப்பிடாமலே இருந்திருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு இந்த இடத்துல. இது வந்து உங்களோட கமெண்ட்ஸை நீங்கள் கொடுங்க. ஏன்னா நானும் வந்து அவருக்கு மனைவி தான், குழந்த பிறந்திருக்கு தான், எந்த ஒரு உரிமையும் கொடுக்க மாட்டாங்க. இதுதான் ரெண்டாவது ஒய்ஃபோடைய நிலமை. ஸோ இப்படி ஒரு லைஃப் வந்து யாருமே சூஸ் பண்ணாதீங்க. உங்களால் எந்த ஒரு ஃபங்க்ஷன்லேயும் போயிட்டு சந்தோஷமாக இருக்க முடியாது, எல்லோரும் கூடயும் ஹாப்பியாக பேச முடியாது. உங்களை எல்லாருமே வந்து தப்பாக தான் நினைப்பாங்க, தப்பாக தான் பார்ப்பாங்க. நான் ஃபங்க்ஷனுக்கு வந்து போகிறதுக்கு மெயின் காரணம் எங்கள் அம்மா அப்பாவுக்கு எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்துட்டு வரணும் தான் ஃப்ரெண்ட்ஸ். மற்ற ஃபங்க்ஷனுக்குலாம் நான் போக மாட்டேன். இப்படி தான் எனக்கு எங்கேயுமே அசிங்கப்படுத்துவாங்க, அதனால் நான் போக மாட்டேன். ஸோ இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்ததுக்கு காரணம் அம்மாவுக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லை, வீட்டை க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு வரணுன்ற ஒரே ஒரு ரீசன் தான். வேறு எதுக்காகவும் நான் வரல. எங்கள் வீட்டுக்காரையுமே எங்கள் அம்மா அப்பா வாயை திறந்து வான்னு ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸ் ஃபோன் பண்ணி சொல்லவே இல்லை. நாங்கள் 3 கிராம் மோதிரம் எங்களால் முடிஞ்சது போட்டோம். எல்லாருமே நகை போட்டாங்க, பணம் வச்சாங்க. ஸோ யாருமே வந்து நகை போடாமல் எந்த ஒரு குறைவாக எதுவுமே செய்யவே இல்லை. ஏன்னா அப்பா வந்து அந்தளவு எல்லாருக்கும் வந்து மதிப்பு. எங்கள் வீட்டில் வந்து அம்மா அப்பா தான் வந்து பெரியவங்க. அவங்க கீழே இருக்க எல்லாருமே வந்து பார்த்து பார்த்து கவனிப்பாங்க, அந்தளவுக்கு செய்வாங்க. ஸோ அதனால் எல்லாருமே அன்பாக எடுத்துகிட்டு வந்து வச்சாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னுடைய அன்பான சித்தி இவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் வளர்த்தாங்க என்னைய. என்னம்மா யாரெல்லாம் வளர்த்தாங்கன்னு சொல்லாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையான கிளிப்பிங்ஸ் எல்லாமே நான் வந்து கொடுப்பேன். ஸோ எங்கள் சித்தி வந்து இப்போ தனியாக ஃபேமிலியை ரன் பண்ணிகிட்ருக்காங்க. எங்கள் சித்தப்பா வந்து இல்லை ஃப்ரெண்ட்ஸ். சித்தி குழந்தைங்கள சித்தி தான் டீ கடை நடத்தி 2 குழந்தைங்களும் பார்த்துக்கிறாங்க. அப்படி இருந்தும் எங்கள் அப்பாவுக்கு வந்து அவங்க பணம் சேர்த்து வச்சு பிரேஸ்லெட்டு, அப்புறம் எங்கள் அம்மாவுக்கு மோதிரம் இதெல்லாம் செஞ்சாங்க. அது பார்க்கும்போது ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. ஒரு தனி பெண்ணாக குடும்பத்தை பார்த்துட்டு ஹஸ்பண்ட் இல்லாமல் இந்த அளவுக்கு சேவிங் பண்ணி செய்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். நாங்கள் ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருந்தோம், எங்களால் கம்மியாக தான் செய்ய முடிஞ்சிச்சு. இது அதிகம் கம்மி அப்படிலாம் இதில் எதுவும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அன்போட வெளிப்பாடு தான். ஆனால் அவங்க வந்து ரொம்பவே பொறுப்பாக இருக்காங்க. ஸோ எங்கள் சித்தியை தான் நான் ரோல் மாடலாக எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வந்து இப்போ ஒரு சாப்பாடு கொஞ்சம்னா கூட வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. அதே போல் எல்லா விஷயத்துலையும் கரெக்டாக நடந்துப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நானுமே என்னுடைய ஃப்யூச்சரில் நான் வந்து எல்லாமே பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். பார்க்கலாம், கண்டிப்பாக என்னால் பண்ண முடியும். ஸோ இதுக்கப்புறம் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பிங்ஸ் காட்ட போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து கிளிப்பிங்ஸ் எடுக்கலை. எங்கள் அம்மு வீட்டுக்கார் இவர். ஸோ அவர் வந்து அம்மாவுக்கு வந்து கிஃப்ட்டு கொடுத்தாங்க. பைசாலாம் கொடுக்கும்போது என்னால் ஃபோட்டோ எடுக்க முடியல, அதனால் கம்பல் பண்ணி நில்லுங்கன்னு சொல்லி எடுத்தேன். அம்மா வீடு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஏரி பக்கத்தில் மலையெல்லாம் சார்ந்து எவ்வளோ ஒரு இயற்கையாக சூப்பராக இருக்குன்னு. மாடியில் ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு எல்லார் கூடயும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு வேலை கொஞ்சம் ஹெவியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து கொஞ்சம் டயர்டாக இருந்தால் கூட நம்ம செஞ்சிடணும் அப்பப்போ வேலையை அப்படின்னு நினைக்கிற பொண்ணு. ஸோ அதனால் வந்து எதிர்பார்க்க மாட்டேன், இது பாய்ஸ் தான் செய்யணும் கேர்ள்ஸ் தான் செய்யணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இழுத்து போட்டு வேலை செய்வேன். அதுதான் எங்கள் அம்மாவுக்கு என்கிட்ட பிடிச்ச விஷயம். ஸோ எல்லாருமே வந்து பஸ்ஸில் நைட்டு ஃபுல்லாக தூங்கலை, ட்ராவலில் வந்து மதியம் தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு அந்த வீட்டில் இருந்து அதுவும் படிக்கட்டு ஒரு 5, இந்த படிக்கட்டு ஒரு 6 7. ஸோ ஏறி ஏறி இறங்கி அப்புறமா வந்து ஒவ்வொரு திங்ஸாக எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டோம். சாப்பாடெலாம் எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிடும்போது ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் என்னென்னா, நான் சாப்பிடும்போது யாருமே இது வேணுமா அது வேணுமாலாம் கேட்கவே இல்லை. எல்லோரும் அவங்கவுங்க வேலையை பார்த்தாங்க. அது எங்கேயாவது சாப்பிட்டா சாப்பிடுது, சாப்பிடாட்டி போகுது. நான் நினச்சிட்டேன் இது நம்ம அம்மா வீடு, நம்மளே போட்டு சாப்பிட்டுக்கலான்னு நான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அது அவ்வளோதான். ஆனால் எங்கள் அத்தை வந்து என்னை வந்து நல்லா கவனிச்சாங்க ஃப்ரெண்ட்ஸ். மற்ற வந்து தாய் மாமா அவங்களாம் வந்து எல்லாருக்கும் வேலை இருக்கும், பட் வந்து என்னை யாரும் இம்பார்ட்டன்ஸ்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஏன் இது வந்துச்சுன்னு நினைப்பாங்க, அந்த மாதிரி தான். ஸோ அது வந்து உண்மையான விஷயம். இதை எதுக்கு நான் இப்போ சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு லைஃப்பில் வாழும்போது எந்த எதிர்பார்ப்பும் இருக்கக்கூடாது. எந்த கஷ்டம் வந்தாலும் தைரியம் பண்ணுற ஒரு மனப்பக்குவம் எனக்கு இருக்குது. ஆனால் வந்து யாரும் இப்படி வாழக்கூடாது, ஓகேங்களா? அதை மட்டும் தான் சொல்லுவேன். அவேர்னஸாக எடுத்துக்கணும். இப்படியெல்லாம் இருக்கிற, இப்படிலாம் போகிற, எஜுகேஷனெல்லாம் படிச்சிருக்கீங்க, இதெல்லாம் கேட்குறீங்க, அதுக்கான பதிலெல்லாம் வந்து நான் பொறுமையாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நிறைய கஷ்டப்படுற குழந்தைங்க தான். ஸோ அவங்க எல்லாருக்கும் அம்மா சாப்பாடு கொடுத்தாங்க. இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் டே ஃப்ரெண்ட்ஸ். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் பொண்ணோட பர்த்டே, மோனிகா செல்லத்துக்கு இன்றைக்கி ஹாப்பி பர்த்டே விஷஸ் எல்லாருமே சொல்லிடுங்க. ஸோ இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் ரொம்ப கலகலப்பாக போச்சு. மாடியில் செம்ம ஜாலியாக பட்டுக்குட்டிக்கு நாங்கள் வந்து கேக்கெல்லாம் வெட்டி செலப்ரேட் பண்ணோம். ஸோ அவள் எப்பயுமே வந்து வீட்டில் தனியாக வெட்டுறது வேறு, எல்லோரும் இருக்கும்போது பர்த்டே வரும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். ஸோ அது ரொம்ப என்ஜாய் பண்ணோம், ஜாலியாக இருந்துச்சு. ஒரு சிம்பிளாக ஒரு கேக் கட் பண்ணாலும் எல்லோரும் இருந்து வாழ்த்துக்கள் சொல்லும்போது செம்மையாக இருக்கும். எங்கள் வீட்டிலே எங்கள் தாய் மாமாவிலே இப்போ வராரு பார்த்தீங்களா, ப்ளூ கலர் ஷர்ட், அவர் தான் ஃப்ரெண்ட்ஸ் பயங்கர ஃபன். அவர் வந்து பயங்கர மெச்சூரிட்டி. நான் தப்பு பண்ண. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஆதரவு கொடுங்க. ஸோ அகெயின் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thank you.